இத்தனை வருஷம் ஊழியத்தில் நான் கண்டுபிடிச்ச ஒரு பெரிய ரகசியம் என்னன்னா, நமக்கு நன்மை செய்கிற இந்த தெய்வத்துக்கு உண்மையாக இருக்கிறது. இது ஒன்று தான் கடைசியில் நம்மளை உள்ளே அனுப்பும். இளைப்பாறுதலுக்குள்ளே போகிறதுக்கான பாஸ்வேர்டே இதுதான். இந்த உலகத்தில் அவர் என்னை ஊழியத்தில் பயன்படுத்தினது, எனக்கு இருக்கிற ஆசீர்வாதம் என்ன சொல்லப்போனால், அவரை குறித்து பேசுகிறதுக்கு நம்மளிடத்துல ஏராளமான தாராளமான வார்த்தைகள் எக்கச்சக்கம் உண்டு. ஆனால் உங்களையும் என்னையும் குறித்து பேசுகிறதுக்கு அவற்றை இருக்கிற ரெண்டே ரெண்டு வார்த்தை, நல்லது, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரன்.
உண்மையும் ஊழியக்காரன்.
இதை தவிர உங்களை என்னையும் குறித்து பேசுறதுக்கு அவற்றை வேறு வேர்ட்ஸே இல்லை.
எஸ்.
இந்த ரெண்டு வார்த்தைக்காக தான் இந்த ஓட்டம்.
ஆமென்.
இந்த ரெண்டு வார்த்தைக்காக தான். ஹல்லேலூயா.
ஹalleluya.
அங்கெல்லாம் போய் நம்ம ஊழியத்தை குறிச்செல்லாம் பேச முடியாது. அங்கே நம்ம சாட்சி தான் பேசும்.
ஆமென்.
கர்த்தர் நம்மளை பயன்படுத்துகிறாருங்கிறத விட நம்ம பரிசுத்தமாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமென்.
பல நேரங்களில் நாம் எப்படி வஞ்சிக்கப்படுவோம் அப்படின்னா, ஆண்டவர் என்னை நல்லா பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிறதே நம்மளை திருப்திக்குள்ளாக்கிறோம். எனக்கு என்ன கவலை, நான் போகிற இடத்துல மைக் எடுத்தோடனே ஆண்டவருடைய ஃப்ளோ இருக்கு, நான் ப்ரீச் பண்ண எழும்புறப்பெல்லாம் கர்த்தருடைய மேகம் வந்துடுது, நான் பைபிளை ஓப்பன் பண்ண உடனே வெளிப்பாடு வந்துடுது. வெளிப்பாடு வர்றதுக்கு காரணம்னா நம்ம அவரோடு இருக்கிறது இல்லை, அவர் நம்மளோடு இருக்கிறது.
ஆமென். எஸ்.
இதெல்லாம் நான் அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் போக போக தான் புரிஞ்சு இதெல்லாம். ஆரம்பத்தில் புரியல எனக்கு. வரங்கிறது புல்பிட்டோட, தரங்கிறது வாழ்க்கையோட.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
உங்க கேரக்டர் வேற, உங்க கரிஸ்மா வேற.
எஸ்.
வரம் அப்படியே சுண்டி இழுக்கும், வசீகரிக்கும் எல்லாரையும். இப்போ கூட நான் பிரசங்கம் பண்றேன்னா வாயை திறந்தோடனே அந்த கருகலான வார்த்தை இது எல்லாத்துக்கும் என் கேரக்டருக்கும் சம்பந்தம் இல்லை.
எஸ்.
இதுக்கும் என் கேரக்டருக்கு என்ன இல்லை,
சம்பந்தமே இல்லை.
இது வரம் வேலை செய்யுது. ஆனால் இந்த வரம் வேலை செய்யறதுனாலயே என் கேரக்டரை குறித்து நான் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
உங்க கரிஷ்மாவும் உங்க கேரக்டரும் ஒரே லைன்ல வர்றப்ப நீங்க ஒரு அணுகுண்டு மாதிரி ஆயிருவீங்க.
ஆமென்.
பாதாளத்தின் வாசல்கள் அந்த மாதிரி ஒரு ஊழியக்காரனையும் ஊழியத்தையும் கண்டா தான் கிடுகிடுன்னு என்ன செய்யுதுன்னா ஏன்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட வரமும் அவன் தரமும் ஒரே கோட்டில் இருக்கு.
நடு நடுங்குகிறது. எஸ்.
அதனால கர்த்தர் பயன்படுத்துறாருங்கிறத நினைச்சு தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஆண்டவர் நம்மளோட இருந்து நம்ம ஆண்டவரோட இல்லாம இருக்க முடியும்.
எஸ்.
சில நேரம் நமக்கு நல்லது நடக்கிறது காரணம் நம்ம ஆண்டவரோடு இருக்கிறதுன்றதை விட ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறதுனால தான் நல்லது நடக்குது.
ஆமென்.
வனாந்திரத்துல மன்னா எதனாலயா பொழிஞ்சிச்சு? இந்த ஜனமெல்லாம் ஆண்டவரோடு இருந்ததுனாலயா?
ஆண்டவர் ஜனங்களோட இருந்ததுனால.
இவன் விசுவாசித்ததுனாலயா மன்னா பொழிஞ்சிச்சு? இல்லை இவன் விசுவாசத்துல ஏறெடுத்த ஜெபத்தினாலயா கசந்த மாறா மதுரமாச்சு?
இல்லையே.
இவன் பண்ணினது எல்லாமே முறுமுறுப்பு. எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வர்றதுல உண்மையா இருந்தாரு. ஆனா இவனுக்குள்ள இருந்து எகிப்து வெளியே போல.
எஸ்.
எத்தனை பேர் புரிஞ்சு நான் சொன்னது?
ஆமென்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், நமக்கு எப்பவுமே எல்லாத்தையும் உரிச்சு வாயில வைக்கணும். அந்த மாதிரி நான் என்ன கேட்கிறேன், என்னை ஈஸியா எகிப்திலிருந்து வெளியே பண்ணி கொண்டு வந்தீங்களே, அந்த மாதிரி எனக்குள்ள இருக்கிற எகிப்தை வெளியே அனுப்புறதுக்கு என்ன மாதிரி செய்யுங்க ஆண்டவரே. செய்ய மாட்டேன்டா. இதுல மட்டும் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். அதுல மட்டும் அற்புதம் செஞ்சீங்க, அதுல அற்புதம் செய்வேன். உலகத்திலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு அற்புதம் செய்வேன். ஆனா உனக்குள்ள இருக்கிற உலகம் வெளியே போகணும்னா நீ அர்ப்பணிச்சா தான் போகும் சாமி.
ஆமென். எஸ்.
இதை புரிந்து கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
இது விளங்கிருச்சுன்னா உங்களுக்கு ஞானம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆமென்.
நான் ஈஸியா வெளியே வந்தேன், ஆனா எனக்குள்ள இருக்கிற உலகம் மட்டும் வெளியே என்ன செய்ய மாட்டேன்னு சொல்லுது.
போக மாட்டேங்குது ஆண்டவர்.
ஆ போகாதுல்ல அது. ஹல்லேலூயா.
ஹalleluya.
சில அற்புதங்களை ஆண்டவர் ஏன் செய்யலைன்னா அர்ப்பணத்தினாலதான் அந்த மாதிரி விடுதலைகள்லாம் சாத்தியம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அதனால ஊழியத்துல கர்த்தர் பயன்படுத்துறாரு. போற இடத்துல எல்லாம் பலமான அசைவாடுதல். ஆண்டவர் கேட்கிறாரு, நான் உன்னை பயன்படுத்தினேன், நீ பரிசுத்தமா இருந்தியான்னு கேட்பார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
அதான் ஒரு தேவ மனுஷன் ஃபாதர்கிட்ட வந்து ஒரு முறை சொன்னாரு, ஃபாதர் நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க ஃபாதர், ஆனா பரிசுத்தவான்கள் அதிகமா இல்லை அப்படின்னாரு. ரொம்ப ஆழமான வார்த்தை.
ஹல்லேலூயா.
ஆமென்.
என்னை பார்த்தோன்னே இவர் பாஸ்டரு, இவர் தீர்க்கதரிசி, அந்த மாதிரி ஒரு டைட்டிலில் என்னை அடையாளம் காண்றதை விட இவன் ஒரு தேவ மனுஷன், இவன் ஒரு பரிசுத்தவான் அப்படிங்கிற சாட்சி இருக்கு பார்த்தீங்களா?
இவர் அப்போஸ்தலர்,
அதெல்லாம் வந்து ஹை லெவல். அது
ஆமென்.
சூனேம் ஒரு ஆள் வீட்டில் போய் தீர்க்கதரிசி எலிசா அப்பப்போ தங்குறப்போ அந்த வீட்டில் இருந்த மனுஷி அந்த தேவ மனுஷனை குறித்து சொன்ன சாட்சினை, நம்மிடத்துல எப்பொழுதும் வந்து போகிற இந்த மனுஷன் ஒரு தீர்க்கதரிசி என்று காண்கிறேன் நான் சொன்னா,
எலிசா பரிசு பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
நானும் கவனிக்கிறேன். அதான் கவனிச்சிங்களா, வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் அந்த மனுஷன் சொல்ற தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறுது. அதனால சந்தேகமே இல்லை இவர் ப்ராஃபட் அப்படின்னு சொன்னா.
இல்லையே.
அப்ப அவ வரத்தை கவனிக்கல, தரத்தை கவனிச்சிருக்கிறான். ஹல்லேலூயா.
எலிசா எப்படி பார்த்தாரு பேசினாருன்றதை கவனிச்சா.
எப்படி சாப்பிட்றாரு, எப்படி உட்கார்ந்து இருக்கிறாரு, இது எல்லாத்தையும் அப்படியே ஸ்கேன் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமென்.
அதனாலதான் சொல்றா இவர் வந்து
எப்பொழுதும் நம்முடைய வீட்டிற்கு வந்து போகிற இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனாலதான் எனக்கு ஆண்டவர் கொடுத்த தரிசனம் ரிவைவல் த்ரூ ரிஃபைனிங். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எல்லாரும் ஆண்டவரை நம்பலாம், எல்லாரும் ஆண்டவரை நம்பலாம்.
நம்பலாம்.
ஆண்டவரை நம்புகிற பொழுதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில நன்மை செய்கிறார். ஏன்னா அவர் உண்மை இல்லாதவனுக்கும் உண்மையா இருக்கிற தெய்வம், நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே.
ஆமென். நன்மை செய்கிறாரே.
தந்தையர்கள் சொல்லுவாங்க, நம்ம என்னடா அவ்வளவாடா உண்மையா இருந்தோம், நம்மளை இப்படி ஆசீர்வச்சிருக்கிறார் அப்படின்வாங்க. சொல்றது யாருன்னா,
லெஜண்ட்.
இது சொல்றதுக்கு எவ்வளவு மனத்தாழ்மை வேணும் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்குள்ள ஒரு தேவ மனுஷன் சொல்றாரு, அவ்வளவா உண்மையா இருந்தோம், தெய்வம் நம்மளை இப்படி ஆசீர்வச்சிருக்கிறாரு. அவ்வளவு பெரிய ஸ்தானத்துல இருக்கிற ஒரு மனிதரே அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி சொல்றாருன்னா நம்மெல்லாம் ரொம்ப யோசிக்கணும். ஆமென்னு சொல்லுங்களேன்.
ஆமென்.
கர்த்தர் பயன்படுத்துறதுனால வஞ்சிக்கப்பட்டுறாதீங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது வேற, இது வேற, இது வேற.
இது வேற.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்க ஓடுற ஓட்டம் உண்மையா இருந்து நாங்க ஊழியம் செய்ய எங்களுக்கு என்ன செய்யுங்க, கிருபை செய்யுங்க. அப்படி வர்ற அனுபவத்துல என்ன மகி மண்டலம் எப்படி மாறுதுன்னா, நாம அவரை நம்பினோம்னா நன்மை, நம்மள அவர் நம்பிட்டாருன்னா மகிமை.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஊழியத்துல ஊழியக்காரனுடைய வாழ்க்கையில தேவன் செஞ்ச நன்மைகள் இருக்கு. ஆனா என்னுடைய அலங்காரம், என்னுடைய எதிர்பார்ப்பு எங்கன்னா, ஆண்டவரே உங்க மகிமை எங்க அப்படின்னு கேட்கிறேன். இப்ப மகிமை எங்கன்னு கேட்கிறப்ப யார் மூலமா தேவன் தம்முடைய மகிமை வெளிப்படுத்துறாருன்னா, யாரை நம்புறாரோ.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம அவரை நம்புறது வேற,
அவர் நம்மள நம்புறது வேற.
நம்புறது வேற. அந்த இடத்துக்கு ஒரு சில நாட்கள்ல நம்மளால வர முடியாது. It's a process. It's a refining process.
Process.
Hallelujah.
Hallelujah.
அப்படியே ஆண்டவர் புடைச்சு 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மளை எல்லாம் சுட்டெரிக்காம சுத்திகரிக்கிறாரே, அதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.
என்னெல்லாம் சத்தம் போட்டதுனால நான் சுத்தமானவன் இல்லை, சத்தியத்தை அறிவிச்சதுனால நான் சுத்திகரிக்கப்பட்டவன்.
சுத்தம். ஆமென்.
சுட்டெரிக்கப்பட வேண்டியது நான் தான். ஆனா அவரை சுட்டெரிச்சு உங்களையும் என்னையும் சுத்திகரிச்சார்.
ஆமென்.
இந்த இரக்கத்துக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அதனால ரிஃபைனிங் உண்டுன்னா நிச்சயமா என்ன உண்டு?
ரிவைவலும் உண்டு.
ரிவைவலும் உண்டு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஊழியக்காரனுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த மாதிரி இப்ப இருக்கிறது இல்ல, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்ப இல்ல. அன்னைக்கு ஒண்ணு இல்லாம வந்தோம், இன்னைக்கு சபையை கொடுத்தாரு, இடத்தை கொடுத்தாரு, வீடை கொடுத்தாரு, காரை கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா நான் வாஞ்சிக்கிறது, நான் ஏங்குறது.
மகிமை.
ஹல்லேலூயா.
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 இங்கதான் ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்னா, எப்பா நீ உன்கிட்ட உண்மையை நான் எதிர்பார்க்கிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமியில் உலாவுகிற கண்கள் யாரை பார்க்குதா? உத்தம இருதயத்தோடு.
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு
தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் என்ன செய்கிறதா?
உலாவிக் கொண்டிருக்கிறது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஒரு முறை நான் பிரசங்கம் பண்றேன். ஆண்டவர் நமக்கு முன்னாடி இருக்கிறதுனால நமக்கெல்லாம் எந்த பேக்ரவுண்டும் தேவையே இல்லை. பெரிய பின்புலம் எனக்கு தேவையே இல்லை.
இல்ல
ஏன்னா என் ஆண்டவர் எனக்கு முன்னாடி இருக்கிறாரு.
முன்ன முன்பாக.
அப்ப உலகமெல்லாம் எதை வச்சு எதை வச்சு தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்கிறது அப்படின்னா அவனுடைய பேக்ரவுண்டை வச்சு.
எஸ்.
கார்லயே முன்னாடி ஒரு கட்சி கொடியை கட்டியாச்சுன்னா
டோல்ல எல்லாம் போயிட்டே இருங்கன்னுவாங்க. டோல் ஃப்ரீ உங்களுக்கு.
Toll free.
Toll free,
அருமையான வார்த்தை. டோல்ல ஏன்டா உனக்கு மட்டும் டோல் ஃப்ரீன்னா முன்னாடி கட்டின கொடி எப்படி?
ஃப்ரீ. எஸ்.
எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியை சேர்ந்த ஒரு வார்டு மெம்பரு அந்த கரவெட்டியை கட்டினாருன்னா ஊரே பயப்படுதா?
பயப்படுது.
கரவெட்டிக்கு எவ்வளோ மவுசு. கரவெட்டி என்ன சொல்லுது? பேக்ரவுண்டு.
எஸ்.
பேக்ரவுண்டை பார்த்துக்கிட்டு என்னோட நீ என்ன செய்ய மோது அப்படின்னு சொல்லுது.
மோது.
ஆனால் நமக்கு அந்த மாதிரி பேக்ரவுண்டு ஒன்றுமே என்னென்ன இல்லை, சொல்லிக்கிற மாதிரியான பின்னணி ஒன்றும் இல்லை. பிரபுக்கள் அநேகர் இல்லை, ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை.
வல்லவர்கள் அநேகர் இல்லை.
நல்ல வேளை இல்லைன்னு சொல்லாமல் அநேகர் இல்லைன்னு சொன்னார், அதுக்காக தோத்திரம் சொல்லுங்க.
ஆமென்.
ஞானிகள் இருக்கிறாங்க, அநேகர் இல்லை. வல்லவர்கள் இருக்கிறாங்க, அநேகர் என்னன்னா இல்லை.
இல்லை
இப்போ நம்மெல்லாம் பின்னணினாலேயா வந்தோம்?
இல்லைங்களே.
எங்கள் அப்பா என்ன பெரிய ரெவரண்டா? எங்கள் அப்பா டாக்டரா? எங்கள் அப்பா பிஷப்பா?
அண்ணனுக்காவது அப்பா இருக்காங்க. நான் ஏழாவது படிக்கிறப்ப எங்க அப்பா இறந்துட்டாரு. எங்க அப்பாவே இல்லை எனக்கு.
எங்கள் வீட்டில் முதல் தலைமுறை கிறிஸ்தவன் நான்லாம் வந்துட்டு அஞ்ஞானி, ஜீசஸே இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவன்.
எஸ்.
பூரம் வள்ளி திருமணம், ஹரிச்சந்திர மயான காண்டம், பாவக்கூத்து, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கிராமப்புறங்களில் நாடகம், மாவிளக்கு, காவடி, பால்குடம், இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எடுப்பானுங்க. நான் ஒருத்தன் தான் கிறிஸ்டியன், அவங்க நடுவில் கேத்தலிக். அவன் பின்னாடிகளே சுற்றுறது தான் என்னுடைய வேலை. ஆனால் பக்தி உள்ள அவனுங்களை விட்டுட்டு என்னைய பிடிச்சாரு பாருங்க, அதுக்காக தோத்துறோம்.
ஸ்தோத்திரம். எஸ்.
உண்மை உள்ளவன்னு நம்பியா? உண்மை உள்ளவன் என்று எண்ணி. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம யாரையுமே நம்பிலாம் பிடிக்கல, இருப்பான் அப்படின்னு நினைச்சு பிடிச்சாரு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, பிடிச்ச பிறகு சேட்டைக்காரன் சொல்லி உதறி விட்டாரா?
இல்லையே,
தெரியாம பிடிச்சிட்டேன்னு சொன்னாரா?
சொல்லலையே.
தெரிஞ்சதாண்டா பிடிச்சேன் வாடா அப்படின்றாரு.
எஸ்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன்னைய தெரிஞ்சுதான் பிடிச்சேன் விடு, அதெல்லாம் பயப்படாத, நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே படுவாவின்னு எனக்கு நல்லா வேணாண்ணா.
தெரிஞ்சுதான் பிடிச்ச தெரியும்.
பெரிய ஒழுக்க சீலனை இல்லைன்னு ரொம்ப புலம்பாத.
ஷாக்கும் ஆகாது.
ஆமாம், உன் வண்டவாள லட்சணம்லாம் தெரிஞ்சுதான் உன்னை கையில் என்ன செஞ்சேன் நான் பிடிச்சேன்.
பிடிச்சேன். எஸ்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Such a loving God.
Amen.
N friend Shanmugam, அவன் வந்து சமீபத்திலோட வீட்டுக்கு வந்திருந்தான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு. அவன் வந்து, டேய் உனக்கு பிடிச்ச இறால் இருக்குது, நண்டு இருக்குது, எல்லாம் சாப்பிட்றா அப்படின்னா. டேய் விரதாண்டா அப்படின்னா. இன்னும் விரதம் இருக்கிறத உடலையாடா அப்படின்னு கேட்டேன். இல்லைடா உனக்கு ரொம்ப பிடிச்சமானதுடா, நண்டை பொறிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொல்கிறான், இங்க பாரு, வாயிலிருந்து எச்சி ஊறினாலே விரதம் போச்சு, நீ என்ன சொன்னாலும் எனக்கு எச்சியெல்லாம் ஊறல, எவ்வளோ சீரியஸான ஆள் பாருங்க. அவனும் நானும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. யாரை பிடிச்சிருக்கணும்?
அண்ணன் சண்முகத்தை பிடிச்சிருக்கணும்.
சின்ன வயசில் பண்ணுற ஒரு சேட்டையை நாங்கள் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த தண்ணி அடிக்கிற வேலையை பண்ணி விட்டுட்டேன். கையங்களமாக வீட்டில் மாட்டிக்கிட்டேன். எங்கள் அம்மா ரெண்டு மூணு நாள் என்னோட பேசலை. அப்போ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டேன், எவனை வீட்டு பக்கம் வந்துடாத, செருப்படி தான் விழும். என் கூட யாரும் பேசலை. ஆனால் இந்த சண்முகம் என்ன பண்ணான்னா, டேய் பொர்றா நான் வர்றேன்டான்னு சொல்லி என் கூட எங்கள் அம்மாவை சுற்றி சுற்றி நான் வர்றேன். மூணு நாள் எங்கள் அம்மா பேசலை. என் கூட பேசாதடான்ட்டாங்க. பேசாதடான்னு கூட சொல்லலை, முகத்தை முறிச்சிட்டாங்க. என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்க நீ வீட்டுக்குள்ளே அப்படின்ட்டு. இவன் வந்தான், வந்து எங்கள் அம்மா பக்கத்தில் உரிமையாங்க. ஏன்னா வீட்டில் அவனும் ஒரு மகன் மாதிரி தான் வளருவான். உட்காந்தான், ஒரு சூடத்தை கையில் எடுத்தான், கையில் வச்சு பொருத்துனான். எங்கள் அம்மா முன்னாடி, தாயே இனிமே இந்த கன்றாவியை கையால் தொட மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணான்.
எஸ்.
எங்கள் அம்மா என்கிட்ட பேசாத அம்மா மகனே அப்படின்ட்டாங்க. யார்கிட்டன்னா சண்முகம். அப்போ யாரை பிடிச்சிருக்கணும் ஆண்டவர்? சண்முகத்தை தான் பிடிச்சிருக்கணும்.
சண்முகத்தை.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் கூட படித்தா முத்துவேல்னு ஒருத்தன். சின்ன வயசில் பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போய் வீட்டில் பலசரக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு பஸ்ஸில் போயிட்டு வரோம். நைன்த்து படிக்கிறப்போ எயித்து படிக்கிறப்போ. அப்போ பாயும்புலி படம் ஓடுது. அப்போ நான் சொன்னேன், டேய் சிட்டை போட கடையில் கொடுத்துட்டோம், எப்படி ரெண்டு மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே படத்தை பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லி முத்துவேலை சினிமாவுக்கு நான் தான் கூப்பிட்டு போகிறேன். படத்தை பார்த்தாச்சு. பார்த்துட்டு சிட்டை போட்டு வாங்கிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்து சேர்றோம். இப்போ மத்தியானம் போனவனுங்க சாயந்தரம் வர்றானுங்கன்னா தாய் தப்பனுக்கு தெரியாது. எடுத்தோன்னு முதல் கேள்வி படத்துக்கு போனியான்னு கேட்குறாங்க. நான் சொல்லியே கூட்டிகிட்டு போகிறேன். படம் பார்த்தோம். ஆனால் வீட்டில் போய் என்ன சொல்லணும்னா படம்
பார்க்கல.
அப்போ என்கிட்ட விசாரிப்பு வீட்டில் நடக்குது, நான் பார்க்கல அப்படிங்கிறேன். அவனை பார்த்து எங்கள் அப்பா கேட்டவன்னு அவன் பயத்தில் பார்த்தோன்ட்டான். டேய் அவன் பார்த்தோன்னு சொல்கிறான், நீ பார்க்கலன்னு சொல்ற, ஒத்துக்கடான்றாங்க. அப்பவும் நான் ஒத்துக்கல, பார்க்கலன்னு சொல்றேன், பார்த்தோன்னு சொல்றான். அவன் அவன் சொல்றதை நம்புறீங்க நீங்க. அப்ப யாரை பிடிச்சிருக்கணும் ஆண்டவர்?
முத்துவேல் அண்ணன் பிடிச்சிருக்கணும்.
அந்த ஹரிச்சந்திரனை தான் பிடிச்சிருக்கணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் உண்மை உள்ளவன்னு நம்பியா பிடிச்சாரு?
கருதி
கருதி எண்ணி.
அதனாலதான் பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றாரு பாருங்க, என்னை உண்மை உள்ளவன் என்று ஒன்னாவது அதிகாரத்துல வசனம் ஒன்னு தீமோத்தேயு ஒன்னாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஸ்தோத்தரிக்கிறேன்.
முன்னே நான் தூஷிக்கிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன்.
துன்பப்படுத்துகிறவனும் அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன்.
ஆ ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா.
அப்ப உண்மை இல்லாதவன் ஆனா உண்மையா இருப்பான்னு எண்ணிதான் நம்ம எல்லாரையும் பிடிச்சிருக்கிறார் ஆண்டவர்.
ஆமென்.